ஸோ ஹலோ கைஸ், இன்னைக்கு வந்து உருளைக்கிழங்கு கிரேவி வந்து எப்படி வைக்கிறேன்னு எங்கள் கிராண்ட்மா வந்து சொல்ல போகிறாங்க. வாங்க பார்க்கலாம். இப்போ எண்ணெய் சட்டி வச்சுருக்கோம். 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ இதில் வந்து என்னென்ன போடணும்னு பார்க்கலாம். கொஞ்சம் சோம்பு, அப்புறம் கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. இது அப்படியே வதங்கட்டும் கொஞ்சம் நேரம். அப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கோம். இப்போ கருவேப்பிலை போட்டுடலாம். இப்போ சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. இன்னும் ஒரு சின்ன வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ 3 பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்புறம் தக்காளி, நல்லா வதக்கிட்டு இருக்கேன்.
வதக்குனாதான் உருளைக்கிழங்கு தொக்குக்கு வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்புறம் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ரொம்ப அதிகம் போட்டால் அவ்வளோ டேஸ்ட்டாக. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் மட்டும் கொஞ்சம் போட்டுக்கலாம், வதக்கிக்கலாம். அந்த ஸ்மெல் வரும், அந்த மஞ்சத்தூள் போடையில் ஒரு ஸ்மெல் மாதிரி வரும். அந்த ஸ்மெல் இருந்தால் தான் மஞ்சத்தூள் கரெக்டாக போட்டிருக்கோமான்ட்டு தெரியும்.
அப்புறம் கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ஒரு கைப்பொடி கல் உப்பு, கொஞ்சமாக ஓரளவுக்கு கொஞ்சமாக கைப்பொடி. எவ்வளோ நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ தொக்குக்கு அதுக்கேற்ற மாதிரி உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க.
நல்லா ஸ்பீடில் வச்சுக்கோங்க. இப்போ பொட்டேட்டோ,
இப்போ நம்ம நறுக்கி வச்சிருந்தா பொட்டேட்டோ கொஞ்சம் போட்டுக்கலாம்.
எவ்வளோ அளவு பொட்டேட்டோ வேணுமோ அவ்வளோ அளவு நறுக்கி வச்சு இப்போ பொட்டேட்டோ போட்டுக்கலாம்.
அந்த பொட்டேட்டோலேயே கொஞ்சம் வெங்காயம் மிளகா போட்டிருக்கோம்.
போட்டு கிண்டிக்கலாம்.
இதை ஸ்பீடில் தான் வைக்கணுமே, ஸ்பீடில் தான் வச்சுருக்கோம்.
தொக்கை இப்போ நல்லா நம்ம வதக்கிக்கலாம்.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா 5 தக்காளி, புளிக்குழம்பு பொடி 2 போட்டு அரைச்சிருக்கோம். இப்போ இது வந்து மசாலா.
இது மசாலா.
இது வந்து நல்லா வந்து வெந்தக்கப்புறம், கொஞ்சம் வெந்தக்கப்புறம் இதை வந்து இப்போ உள்ள இதை வந்து ஊற்றி கிண்டி இறக்கிட்டோன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். பார்த்தீங்களா ரெட் கலரில் அழகாக இருக்குல்ல,
கெட்டியாக இருக்குது. தண்ணி வாட்டர் வந்து எதுவுமே ஊற்றக்கூடாது, கெட்டியாக தான் இருக்கணும்.
கெட்டி. இப்போ நம்ம வந்து மூடிக்கலாம்.
2 மணி நேரம் ஆகுமா?
இப்போ 2 நிமிஷம் ஆகட்டும்.
2 நிமிஷம் ஆனால் தான் இது ரெடி ஆகிருக்குன்னு அர்த்தம்.
2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அந்த தக்காளி நம்ம சொல்லியிருந்தேன்ல, தக்காளி 5 தக்காளி, புளிக்குழம்பு தூள் பொடி ஒரு 2 ஸ்பூன் போட்டு அரைச்சிருக்கோம் மிக்சியில். இப்போ இதையும் ஊற்றியாச்சு. ஊற்றி நல்லா கிண்டிக்கணும். இப்போ இந்த மிக்சியில் வந்து எல்லாம் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிடுங்க. அந்த குழம்புலையே கிண்டி விட்டுக்குங்க. திருப்பி மூடி வச்சிடணும் கொஞ்ச நேரம். 5 நிமிஷம் ஆகட்டும்.
கார்டன்
இப்போ வந்து இது வேகட்டும். வேகிறதுல நம்ம கார்டன் காமிச்சிடலாம் வாங்க.
இதுதான் நம்மளோட கார்டன். நான் கார்டன் வந்து ஷார்ட்ஸாக கூட எடுத்து போகிறேன், நீங்கள் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன் வீடியோவை. இது வந்து பூ பூக்கும். நான் இங்கே பாருங்களேன், மொட்டு வந்துருக்கு பாருங்கள்.
இது பார்த்தீங்கன்னா கருகப்பிலை செடி, கருகப்பிலை செடி வளருது.
இதுதான் இந்த மொட்டு. சில மாடுங்க வந்து சரி அந்த மாதிரி சாப்பிட்றனால சாணி அடைச்சி இதில் போடுவாங்க. அந்த மாதிரி தான் கருவேப்பிலை போட்டிருக்கோம்.
இது வந்து கீரை
கீரை இது வந்து வெள்ளாரி கீரை, அந்த மாதிரி கீரை இதுங்க.
நல்லா இருக்குல்ல.
இதுதான் மல்லிப்பூவு. இது கீரை நம்ம அதை இலைய வந்து பிச்சு பிச்சு விட்டோன்னா இது கொஞ்சம் வளருமே. இலைய வந்து பிச்சு பிச்சு விட்டுட்டோன்னா வளரும்.
இது வந்து துளசி, எவ்வளோ பெருசாக வளருது பார்த்தீங்களா.
எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கேன் பாருங்களேன்.
இது உள்ளே வந்து மாங்காய் செடி வளருது.
இந்தா.
மாங்காய் செடி கீழே ஸ்டெம்ல இருந்து வளருது. இது வந்து இட்லி பூச்செடி.
இட்லி பூச்செடி இது வந்து.
இந்த மாதிரி ஏகப்பட்ட செடி இருக்குது. நாங்கள் வந்து ஷார்ட்ஸ்லேயும் போடுறோம், வீடியோலேயும் ரெண்டு மூணு போடுவோம். கண்டிப்பாக பாருங்கள்.
மணி பிளான்ட்டு. இது மணி பிளான்ட் வந்து சில பேர் அழகுக்கு வச்சுருப்பேன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான். இதை பாருங்களேன், இது பேர் தான் ஏதோ ஒரு செடி, ஜாதி பூவுன்னு நினைக்கிறேன்.
இதோட பூவு.
அந்த பூவு இதில் வந்து பாருங்களேன், சில பூச்சிங்கள் வந்து இருக்கும்.
நம்ம உள்ளே போய் குழம்பு என்ன
இப்போ வாங்க குழம்பு எந்த ஸ்டேஜில் 5 நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு வந்து இப்போ என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருக்கு.
இது இப்போ 5 நிமிஷம் வச்சுருந்தோம்ல, அது வந்து நல்லா இதுவாகிருக்கு,
கொதிச்சிருச்சு. இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பத்தலைன்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு கல்லுப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிண்டிக்கலாம். கீழே அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். நல்லா கிண்டிக்கலாம்.
அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பாடு ரைஸ்க்கு, சப்பாத்திக்கு, ஏன் இட்லிக்கு, தோசைக்கு, இது வந்து எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ரசம் வச்சுருந்தீங்கன்னா ரசத்துக்கு தொட்டுக்கிறது கூட அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். சப்பாத்திக்கு பூரிக்கெலாம் இது நல்லாயிருக்கும், குருமா மாதிரி. இப்போ வேகட்டும். இப்போ வந்து அடுப்பு அமர்த்திடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் உங்களுக்கு நிறையா குக்கிங் வீடியோலாம் போடுறோம். பாய். இந்த ரெசிபி
கண்டிப்பாக பார்த்து லைக் பண்ணி விடுங்க.
பிடிச்சிருந்தா நீங்கள் கமெண்ட்ஸில் அந்த வீடியோ கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துங்க எல்லா பேரும் லைக் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.